மக்களே, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். Greater Atlanta Tamil சங்கத்தில் இந்த வருடத்துக்கான முதல் நிகழ்ச்சியாக தமிழர் திருநாளான பொங்கல் திருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சுங்க நம்ம எல்லாரும் ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு ஒன்று கூடி. அதனால தான் இந்த குழு அமைஞ்ச உடனே முதல் வேலையாக நம்ம காலதாமதமாக இருந்தாலும் ஒரு பொங்கல் விழாவை கண்டிப்பாக கொண்டாடணும்னு நாங்கள் முடிவு செஞ்சோம்.
நம்ம பொங்கல் திருவிழா வருகிற மார்ச் 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் கொண்டாட போகிறோங்க.
இந்த ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க அவுட்டோரில் நடக்க போகுது. உங்ககிட்ட இருக்கிற பீச் சேர்ஸ், பீச் டவல்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா உபயோகமாக இருக்கும்.
எல்லோரும் வந்து தமிழர் திருநாள் பொங்கல் திருவிழாவில் வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். உங்கள் எல்லாருக்கும் வந்து அங்கேயே சத்தான சுவையான மதிய உணவு இருக்குது. மிக குறைந்த விலையில் உங்களுக்கு அங்கே கிடைக்குது. அதை நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் திருவிழாவில் கிடைக்கிற மாதிரியே இங்கேயும் உங்களுக்கு வந்து நீர்மோர், நன்னாரி சர்பத்லாம் கிடைக்குது. அதனால் மகிழ்ச்சியாக வந்து கலந்துக்கோங்க.
இது இல்லாமல் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ அதனால் மறக்காமல் உங்ககிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் அங்கே தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். நீங்கள் அதிலேருந்து வாட்டர் பாட்டிலை பிடிச்சிக்கலாம்.
இதுல நிறைய கலை நிகழ்ச்சிகளை உங்களுக்காக ஒருங்கிணைக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்மளுடைய பாரம்பரிய கலைகளான பறையாட்டத்திலிருந்து சிலம்பாட்டம், கும்மி, கோலாட்டம் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுடைய ஆடல் பாடல் அப்படின்னு களை கட்ட போகுது. அதை தவிர நிறைய ஆச்சரியங்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
இது நம்ம ஊர் திருவிழாங்க. பெட்டிக்கடை இல்லாமலா? கண்டிப்பாங்க பெட்டிக்கடை இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி மெஹந்தி போட்டு விடுறதுக்கான ஸ்டால் கூட இருக்க போகுதுங்க. அது மட்டும் கிடையாது, குட்டி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேஸ் பெயிண்டிங் ஸ்டால் கூட இருக்க போகுதுங்க.
பொங்கல் விழாவில் நிறைய சிறப்பு பரிசுகள் இருக்கு. அது சும்மா இல்லைங்க, நிறைய விளையாட்டு போட்டிகள் இருக்கு. குழந்தைகளுக்கான நிறைய பரிசு, அதே மாதிரி பெண்களுக்கான நிறைய பரிசுகளும் இருக்கு. நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில இருந்து நிகழ்ச்சியோட முடிவு வரைக்கும் இருந்தீங்கன்னா அந்த பரிசு வெல்லும் வாய்ப்பு உங்களுக்கே.
சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் தயாராகின்றன. பொங்கல்னாலே முக்கியமான ஒரு விளையாட்டு. நீங்கள் நினைக்கிறது ரைட்டுங்க, ஆனால் அது இங்கே செய்ய முடியாது. ஜல்லிக்கட்டு போன்று இன்னொரு முக்கியமான விளையாட்டு உரியடி. பெரியவங்களுக்கும் சிறியவங்களுக்கும் உரியடி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
என்னங்க நீங்கள் சமையலை கலக்க கலக்கணும் கலக்கிறவங்களா? உங்கள் திறமையை காட்டுறதுக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு தரோம். நம்ம அட்லாண்டா மாநகர Tamil Sangam நடத்துகிற பொங்கல் திருவிழாவில் வந்து
குழுவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பல தன்னார்வல தொண்டர்களும் இதுக்காக பணி செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும்னா, உங்கள் சனிக்கிழமையை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கணும். எங்கே வரணும்னு தெரியுமா?
நம்மளுடைய தன்னுடியில் உள்ள ப்ரூக்ரன் ஆம்பி தியேட்டர் பார்க்கில் தாங்க நடக்குது.
மொத்தம் 3 பார்க்கிங் இருக்குது. வாலண்டியர்ஸ் உதவி பண்ணுவாங்க.
இது வரைக்கும் நீங்கள் 2022ஆம் ஆண்டோட மெம்பர்ஷிப் எடுக்கலைன்னா உடனே ரினியூ பண்ணுங்கள். ரினியூவல் லிங்க் பொங்கல் அழைப்பிதழில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் மெம்பராக இல்லை கேட்ஸில் அப்படின்னா நியூ மெம்பர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷனும் எடுக்கலாம். உடனே மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்ணுங்கள். இந்த பொங்கல் திருவிழாவை இலவச அனுமதி பெற்று எங்களோட கொண்டாடுங்க. வாங்க, உங்கள் எல்லாத்தையும் திருவிழாவில் சந்திக்கிறேன்.
இது நம்ம ஊர் திருவிழா, கண்டிப்பா வந்துருங்க. நாங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க மக்களே, வாங்க.
வாங்க, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஸோ கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லாரும் கண்டிப்பாக வந்துருங்க, சேர்ந்து கொண்டாடுவோம்.
என்ன இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா இது நம்ம ஊர் திருவிழா போல இருக்கும் போலயே நம்ம பொங்கல் நிகழ்ச்சி. நான் என் குடும்பத்தோட போகிறேன்ப்பா. என்ன நீங்களும் வரீங்களா?
கண்டிப்பா நம்ம GATS ஒரு கிராமத்தையே அட்லாண்டால கூட்டிட்டு வந்து ஊர் திருவிழா பண்ணும்போது குடும்பத்தோட வராம இருப்போமா? கண்டிப்பா நாங்க எங்க குடும்பத்தோட வரோம். நீங்களும் உங்க குடும்பத்தோட நம்ம ஊர் திருவிழாக்கு வாங்க.